ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வைத்தீஸ்வரன் கோயில் போகும்போதே பக்கத்துலேயே திருப்புன்கூருங்கிற ஊரில் நந்தி விலகிய ஸ்தலம் இருக்குது, கண்டிப்பாக அதையும் போய் பார்த்துருவாங்கன்னு எங்கள் அக்கா சொல்லி தான் அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அதையும் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வைத்தீஸ்வரன் கோயில் பார்த்து முடித்த உடனே திருப்புன்கூர் போகிறதுக்காக வெளியில் வந்தோம். வெளியே வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தப்போ மணி கரெக்டாக 12. இந்த பச்சை கலர் பஸ் தான் திருப்புன்கூர் போகிற பஸ்ஸுன்னு சொன்னாங்க. உடனே அதில் ஏறி உட்காந்தாச்சு. பஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் கிடையாது. திருப்புன்கூர் போகிற வழி ஃபுல்லாக ரொம்ப க்ரீனரியாக ஃபுல்லாக வயல்காடாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக அவ்வளோ அழகாக இருந்தது. நான் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இந்த கோயிலுக்கு வரேன். ஆனால் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே எங்கள் அப்பா அடிக்கடி இந்த கதையை சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். இதுதான் ஸ்டாப்பு. இறங்கின உடனே இந்த ஆர்ச் பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸு. இதுக்குள்ளே போய் தான் நம்ம கோயிலுக்கு போகணும். இந்த ஊரை பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்தது. ஒவ்வொரு வீட்டுக்கு வெளியிலையும் நொச்சி செடி வச்சுருந்தாங்க, நொச்சி மரம். அந்த இலை வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த மரம். நம்ம அதை நசுக்கி மோந்து பார்த்தாலே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். நமக்கு சளி தலைவலிலாம் இருந்ததுன்னா இதை பறிச்சுட்டு வந்து சுடதண்ணியில் போட்டு ஆவி பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பிடிச்சோம்னா நமக்கு சளி தலைவலியெல்லாம் சிட்டாக பறந்துடும். அது மட்டும் இல்லை, இந்த இலையை பறித்து நம்ம தலையணைக்கு அடியில் வச்சு படுத்தோம்னா தலைவலி கூட சரியாக போகும்னு சொல்லுவாங்க. க்ரீன் கலரில் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் கோவில் கோபுரம். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குளம் இருந்துச்சு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கோவில் இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு பக்கத்தில் ஒரு குளம் இருக்கும். சாமியை பார்க்குற ஆர்வத்தில் குறுக்க இருக்கிற கம்பியை மறந்த மாதிரி மணி 12 ஆனதை ஞாபகம் இல்லாமல் இங்கே வந்து இறங்கியாச்சு. இந்த கோவிலில் நுழையறதுக்கு அந்த தெருவில் முன்னாடி நந்தி விலகிய தலம்னு எழுதியிருக்கு பாருங்க. கிட்ட போனால் இப்போதாம்மா நிறைய சாத்தனம், இனிமேல் 5 மணிக்கு தான் திறப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வைத்தீஸ்வரன் கோயிலே இந்த ஞாபகம் இருந்திருந்தால் அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கரெக்டாக ஒரு 4 மணி போல் கிளம்பி வந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். பரவாயில்ல, அவர் சொன்னார் மெயின் கதவு மட்டும் மூடி இருக்குது, மிச்சம் உள்ள எல்லாம் திறந்து தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் போய் சுற்றி பார்க்குறது இருந்தால் பார்க்கலாம்னு சொன்னாங்க. சரி, ஆள் இல்லாதனால நமக்கு வீடியோ எடுக்க வசதியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் வெளி பிரகாரத்தை மட்டும் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம். உள்ளே போனோடனே கொடிமரம், அதுக்கப்புறமா நந்தி சாமி இருந்தார். கொடிமரத்தை தொட்டு கும்பிட்டுட்டு நந்தியை பார்த்தா அவ்வளோ ஒரு ஆச்சரியம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லிங்கத்துக்கு நேராக இருக்கிற அந்த நந்தி அப்படியே டோட்டலாக ரைட் சைடில் அந்த தூணை இடிச்சுக்கிட்டு அப்படியே ஒதுங்கி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் மெயின் சாமிக்கு நேராக நிற்கிறேன், ஆனால் நந்தி நேராக இல்லாமல் எவ்வளோ சைடில் ஒதுங்கி இருக்கு பாருங்கள். இந்த நந்தி ஒதுங்கி அதோட பீடம் வந்து அந்த தூணை வந்து எப்படி இடிச்சிட்டு இருக்கு பாருங்கள். நந்தனாருக்கு சிவன் தெரியணுங்கிறதுக்காக நந்தி வழிவிட்டதாக வரலாறு சொல்லுது. உள்ள சாமி நட சாத்தினதுனால வெளியில் இருக்கிற பிரகாரத்தை நம்ம சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு வெளியில் இருக்கிற பிரகாரத்தை சுற்றி வந்தோம். இங்கே கோவில் கும்பாபிஷேகத்துக்காக கோவிலை வந்து புதுப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்கங்கேயும் ஆளுங்க வந்து வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. மற்ற கோவிலை காட்டிலையும் இங்கே என்ன விசேஷம்னா, இந்த பிரகாரத்து ஃபுல்லாக காம்பவுண்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரே நந்தி சாமியாக ஃபுல்லாக காம்பவுண்டு ஃபுல்லாக எங்கே பார்த்தீங்கன்னாலும் நந்தி சாமி தான். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா விநாயகர் கும்பிட்டுட்டு திரும்பினோம்னா இந்த சைடு பிரகாரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசு இருந்தது. 4 பக்கம் காம்பவுண்ட்லேயும் எல்லாத்துலேயுமே நந்தி, அதே மாதிரி கோவில் செவத்துலேயும் மேலே நந்தி தான். விநாயகருக்கு கும்பிடு போட்டுட்டு ரைட் சைடு திரும்பினோம்னா அங்கே பார்த்தீங்கன்னா லிங்கம் இருந்தது நிறைய. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பலாமரம் இருந்துச்சு. அந்த பலாமரத்தில் நிறைய பலாக்கா வந்து நிறைய பிஞ்சு வச்சிருந்தது. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. லிங்கத்தையும் நம்ம தரிசிச்சுட்டு இந்த பக்கம் திரும்பினோம்னா பிரகாரம். அப்புறம் அந்த பிரகாரம் வழியாக வரும்பொழுது அங்கே ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரம் என்ன மரம்னு தெரியல, அதோட காய் வந்து ஒன்று கீழே விழுந்து கிடந்தது. அது பார்த்தா நார்த்தங்காய் மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. அப்படியே நேராக வந்தோம்னா நமக்கு என்ட்ரன்ஸ் வந்துடும். என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு நட சாத்திட்டதுனால ஒரு சின்ன ஓட்டை மட்டும் கதவுல வச்சுருந்தாங்க. சிதம்பரத்துலலாம் நடராஜர் கோவில் அது மாதிரி வச்சுருந்து நான் போயிருக்கிறேன். ஸோ அந்த ஓட்டை வழியெல்லாம் நாங்கள் வெளியில் வந்துட்டோம். இவ்வளோ தூரம் வந்துட்டு சாமியை பார்க்காம போனால் எப்படி, அதனால் வெயிட் பண்ணி சாமியை பார்த்துட்டே போகலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். மணி 1 ஆகவும் லைட்டாக பசி எடுக்க ஆரம்பிச்சிது. ஸோ திருப்பி நாங்கள் பஸ் ஸ்டாப் போய் அங்கே தான் ஹோட்டல்லாம் இருந்துச்சு. சின்ன சின்ன ஹோட்டல் தான், ஆனால் சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த நந்தி விலகிய ஸ்தலம்னு எழுதியிருக்கிற ஆப்போசிட்டில் ஒரு குட்டு கோவில் இருந்தது. அங்கே நிழலாக இருக்கும். சரி அங்கே வெயிட் பண்ணிவிட்டு நம்ம சாமி பார்க்கலான்னு அங்கே போய் உட்காந்துட்டோம். நாங்கள் வந்து அது பெருமாள் கோவில்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் சாயங்காலம் நட திறக்கும் போது தான் அது ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுங்கிறதே எங்களுக்கு தெரிஞ்சுது. 4 மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டியிருந்துச்சு. ஸோ 4 மணி நேரம் டைம் பாஸ்க்காக அங்கே வந்திருந்த நாய் காக்கா இதெல்லாம் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் கண்டென்ட்டுக்காக. அப்புறம் நமக்கு டைம் பாஸ் ஆகணும்ல.
நாங்கள் அங்கே உட்காந்துருக்கும் போது ஒத்தக்கால் காக்கா வந்துச்சு. அது நேராக போய் அங்கே இருக்கிற விளக்கில் இருக்கிற எண்ணெயில் இருந்த திரியை எடுத்து வெளியில் வச்சுது.
நான் கூட இந்த படத்துலலாம் ஆடு மாடு பாம்புலாம் வேலை செய்யும் பார்த்தீங்களா, அது மாதிரி ஏதோ ஒரு விஷயம் செய்ய போகுது நம்ம, அதனால் சின்சியராக வீடியோ எடுக்கணும்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு லபக்குன்னு முழுங்கிடுச்சு. அதை பார்த்த உடனே பக்குன்னு ஆயிடுச்சு. திருப்பி பார்த்தீங்கன்னா அது ஏதாவது தொண்டையில் சிக்கிடுமோ என்னன்னு யோசிச்சுட்டே இருந்தப்ப
அடுத்தது என்ன பண்ணுச்சுன்னு நீங்களே பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற ஒரு டேப்பில் தண்ணி ஒழுகிக்கிட்டே இருந்தது. அது நானே நிறுத்துறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தா அது நிறுத்த முடியல. அது நல்லதாக போச்சு. ஏன்னா அந்த காக்கா போய் அந்த தண்ணியை குடிச்சது.
அதுக்கு வேணுங்கிற தண்ணியை அது குடிச்சிட்டு அது பறந்து போயிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாய் வந்தது. இன்னும் 2 ஹவர்ஸ் இருந்துச்சு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நாய் வீடியோ எடுத்துட்டு உட்காந்துருந்தேன். இதை வச்சு கூட நான் ஒரு ஷார்ட்ஸில் ஒரு காமெடி வீடியோ போட்டிருக்கிறேன். இப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். டைம் பாஸ் ஆகிடுச்சு. மணி பார்த்தா 5:30 ஆயிடுச்சு. என்னடா 4:30 மணிக்கு திறக்கிறேன்னாங்க, 5:30 வரைக்கும் திறக்கவே இல்லை. 5:30 மணி ஆனதுக்கு அப்புறமா நாங்கள் உட்காந்துருந்த கோவிலில் நட திறக்கிறதுக்கு வந்தாங்க. அப்புறம் கோயில் திறந்தோடனே தான் அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு அது ஆஞ்சநேயர் கோயிலுங்கிறதே தெரியும். அப்புறம் அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு நேராக அந்த பெரிய கோயில் போயாச்சு. இப்போ பாருங்கள், நான் உள்ளே போய் அந்த உள்ளே இருக்கிற லிங்கத்துக்கு நேராக நின்று வெளியில் வீடியோ எடுத்திருக்கேன். எல்லா கோவில்லையுமே சிவலிங்கத்துக்கு நேருக்கு நேராக தான் இருக்கும் நந்தி. ஆனால் இப்போ பாருங்கள், நேருக்கு நேராக இல்லாமல் எந்த அளவுக்கு உங்களுக்கு லெஃப்ட் சைடு ஒதுங்கி இருக்கு பாருங்கள். நந்தனார் கதை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் வரும்பொழுது அவருக்கு லிங்கம் தெரியணுங்கிறதுக்காக இந்த நந்தி வந்து வழிவிட்டதாக வரலாறு. அப்புறம் நாங்கள் மெயின் சாமியை கும்பிட்டுட்டு இப்படி சைடு வழியாக பிரகாரத்தை சுற்றி வந்தோம். உள்பிரகாரமும் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருந்தது.
இதை பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற பிரகாரம் கோயில் வந்து ரொம்ப நீட்டாக இருந்தது, சுத்தமாக இருந்தது.
பிரகாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் குட்டி குட்டி சாமி சிலைகள்லாம் நிறைய இருந்தது. அது முடிஞ்ச உடனே இது பின்பக்க பிரகாரம். பின்பக்க பிரகாரம் அதுவும் நல்லா பெருசாக இருந்தது.
இங்கேயும் சின்ன சின்ன சாமி சிலைகள்லாம் அந்த செவுத்து பக்கம் வச்சுருந்தாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது கோவிலுக்கு வலது பக்கம் இருக்கிற பிரகாரம். இந்த பிரகாரமும் ரொம்ப பெருசாக இருந்தது பார்க்க. இந்த பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா சாமியை வந்து வெளியில் வீதி உலா எடுத்துகிட்டு வரும்போது குதிரை வாகனம் மயில் வாகனம்னு சொல்லிட்டு வாகனத்தில் எடுத்துகிட்டு வருவாங்க பார்த்தீங்களா, அந்த வாகனமாக இந்த சைடில் நிறுத்தி வச்சுருந்தாங்க. கோவிலில் திருப்பணி நடந்துகிட்டு இருந்ததுனால அவ்வளோவா ஆட்கள்லாம் வரலை. ஒரு 2-3 பேர் மட்டும் எங்களுக்கு அப்புறம் வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் பொறுமையாக நிதானமாக சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். ஒவ்வொரு தடவையும் நான் சம்மர் வெக்கேஷனுக்கு வரும்பொழுது ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுவேன். அது இல்லாமல் குலதெய்வம் கோயில் மட்டும் போயிட்டு வருவேன். இந்த டைம் பார்த்தீங்கன்னா நிறைய கோவில் போயாச்சு. நாளைக்கு வந்து திருக்கடையூர் போகிறோம். அவ்வளோதான், சீர்காழி பஸ் ஸ்டாண்டு வந்துடுச்சு. நாங்கள் இறங்க போகிறோம்.
என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஒன்ஸ் அகைன் thanks for வாட்சிங்.